நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
கடவுளே, இன்னைக்கும் நல்ல பொழுதா இருக்கணும்ப்பா.
ராஜேந்திரன்கிற ஒரு மாணவன், சிவகங்கையை சார்ந்த ஒரு போலீஸ்காரர் பெற்றெடுத்த ஒரு மகன். அந்த பிள்ளை
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அருவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா.
எங்க சொல்லு.
அந்த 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 annamalai அந்த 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 annamalai பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணவன்
உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
கவர்னரிடத்துல போய் ஊழல் பட்டியலை கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆதாரத்தோட, ஏதோ பொத்தாம் பொதுவா இல்ல, வாய்க்கு வந்தபடி இல்ல, மாங்காய் புளிச்சதோ மாங்காய் வாய் புளிச்சதோன்னு கொடுக்கல. இதை ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நான் பேச விரும்பல. ஆதாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பேசுகிறேன். காரணம், நான் கலைஞருடைய மகன்.
ஏன்டா இப்படி அப்பா பேரை கூறு போட்டு விக்கிறீங்க? உங்களுக்கு தான் ஒரு பேர் சம்பாரிச்சுக்கங்களேன்.
www.stalinani.com
mail அனுப்புங்க, எனக்கு இப்ப ரயிலுக்கு நேரம் ஆகி போச்சு.
உங்கள் மனுக்களுக்கு நான் பொறுப்பு, நான் மட்டுமே பொறுப்பு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ?
ஏத்தத்திலயும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
லெப்ட் காலு சைடு வாங்குதே.
என்ன ஆச்சு?
யார் சொல்றா? எங்க காட்ட சொல்லுங்க, எங்கன்னு காட்ட சொல்லுங்க. தண்ணி எங்க தங்கி காட்ட சொல்லுங்க. அப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு அந்த அரசு தயாரா இருக்கு.
இது என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் கோபியர்களாம். இவர் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா வெண்ணெய் திருடாத இடமே கிடையாது. இந்த பகுத்தறிவு வெண்ணெய் திருடாத இடமே கிடையாது.
அவன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தேன், தண்டவாளத்துல தலை வச்சு படுத்து நில்லு சொல்லிட்டு இருக்கான். அவன் படுத்தது 4வது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் வந்தது 2வது பிளாட்ஃபார்ம்.
சொன்னதை செய்வான் இந்த ஸ்டாலின், செய்வதைத்தான் சொல்வான் இந்த ஸ்டாலின்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
என்ன பார்க்கணும், கையை பிடிக்கணும்.
உன்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கேன், உன்னை பார்க்கணும், பேசணும்,
எப்பவும் கூடியே இருக்கணும் போல தோணுது. கொம்மா திட்டினா கூட பரவாயில்ல.
பயப்படாதீங்க.
மண்டை எரியுது சார், கொஞ்சம் டோபா கரெக்டா சொல்லுங்க சார்.
அந்த விக்க கலத்தி கொஞ்சம் சொரிஞ்சுதான் விட்டு தொலைங்க.
அட சுட்டிய.
தொட்டு பார்க்கணும், கிட்ட வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் இருக்கு.
டென்ஷன் ஆகாத மச்சான், நான் வேணா உனக்கு ஒரு பெரிய பொம்பளை பொம்மை வாங்கி தரேன், கட்டி புடிச்சுன்னு சுத்தி நிறேன். எப்ப பார்த்தாலும் காஞ்சலவே இருக்கிற.
கடவுளை நாங்க வெறுக்கல, கடவுளை நாங்க ஏதாவது அவமானப்படுத்தி பேசுகிறோமா? எங்கேயாவது பேசி இருக்கிறோமா?
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
அவர் ஒருத்தர் இருந்ததாகவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
நேரா கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு, இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென்டன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்? நீயே நம்ப மாட்டேங்கிற, கோயிலை நடத்துறவனே கடவுள் அந்த உண்டியலை பாதுகாப்பாங்க நம்ப மாட்டேங்கிற, நான் நம்பணும்னா என்ன நியாயம் என்று கேட்டேன்.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
ஏய் இருடா.
திருநீர் கசக்குது, லட்டு மட்டும் இனிக்குதா?
நெற்றியில் வைத்த மஞ்சளை உடனடியாக அழித்த ஸ்டாலின், இதுவா மதச்சார்பின்மை?
எங்க நம்பிக்கை மட்டும் கசக்குது, எங்க ஓட்டு மட்டும் இனிக்குதா?
கடவுளை நாங்க வெறுக்கல, கடவுளை நாங்க ஏதாவது அவமானப்படுத்தி பேசுகிறோமா? எங்கேயாவது பேசி இருக்கிறோமா? வைதிக திருமணம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கும் தெரியும். ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன்.
இந்த நிகழ்ச்சி 10 மணிக்கு தொடங்குதுன்னா நீங்க எல்லாம் 8 மணிக்கே புறப்பட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கிறீங்க. ஆக 4 மணி நேரம் இங்க வந்து சேர்வதற்கு உங்களுக்கு ஆகி இந்த இடத்தை வந்து பிடிக்கிறதுக்கு ஆயிருக்கு.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
10 மணிக்கு தொடங்குதுன்னா நீங்க எல்லாம் 8 மணிக்கே புறப்பட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கிறீங்க. ஆக 4 மணி நேரம்.
என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற. படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன்.
வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான்னு அவை முதல் வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான்னு அவை முதல் பாடிய பாடலோடு
மர்க்கா சொல்லு. சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா? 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 சொல்லுவியா?
உதயநிதி அவர்கள் வந்து இளைஞர் அணி தலைவராக இருக்காரு திமுகல. அடுத்து அவர் வந்து தலைவர் ஆவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம்னு சொல்றாங்க. உங்களால அடித்து கூற முடியுமா அடுத்த திமுக தலைவர் வந்து உதயநிதி ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு?
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
தொடர்ந்து நானே ஒரு 500 பேருக்கையில இதை சொல்லியிருப்பேன். எங்களுக்கே இதை சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சு. வேற விஷயத்துக்கு வாங்க சார்.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இதற்கு இது பதில் இல்லையே.
அண்ணா ஆரம்பிச்ச கட்சியில வந்து கலைஞர் வரலாம், தப்பு இல்ல. திரு ஸ்டாலின் எப்படி வரலாம், திரு உதயநிதி எப்படி சார் வரலாம்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
வேற விஷயத்துக்கு வாங்க, இல்லைன்னா பேட்டியை முடிங்க. முடிச்சுங்க.
இல்ல சார், இல்ல சார்.
அது அப்படி போயிட்டா இப்படியே நான் விக்ரமாதித்த வேதாளம் மாதிரி முதுகுல தெனிக்க ஏறி கட்டி புடிச்சின்னு கேள்வி எல்லாம் கேட்பேன். அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
உங்களுக்கு திருக்குறள் தெரியும் இல்லையா? உங்களுக்கு பிடித்த திருக்குறள் ஒண்ணு சொல்ல முடியுமா?
கேடு இல் விழு செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாட்டு அல்ல மச்சையவை.
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
நோடு நீ இருந்தாய் உயிரோடு நான் இருப்பேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
மணிமேகலை காப்பியத்தில ஒரு வரி உண்டு. கோல் நிலை திரிந்து கோடை நீடினும் தான் நிலை தெரியாத தந்தமிழ் பார்வை என்று கீர்த்தனார் அவர்கள்.
கம்பராமாயணத்தை யாரா எழுதுனா சேக்கிழார் என்னார். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதுனார் சொன்னார்னு ஆச்சரியம் இல்லை, சேக்கிழார்னு ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க, அதான் ஆச்சரியம்.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு பூலகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நிலையிலே A vacuum is fine as it is cry.
அடடா, பையன் எவ்வளவு அழகா தளதளான்னு வளர்ந்திருக்கிறான். இவன் தமிழ் மட்டும் வாயை திறந்து பேசினா எப்படி இருக்கும்?
234 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 234 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மிதிவண்டிகள் வருடந்தோறும் வழங்கப்பட்டு வருகின்றன.
A few moments later.
காரைக்குடியில் வழங்கப்பட்ட விலையில்லா மிதிவண்டிகள் ஓட்டை உடைசலாக இருந்ததாக மாணவிகளின் பெற்றோர் தெரிவித்தனர்.
பழைய இரும்பு சாமான் ஏன் பித்தாளைக்கு பேச.
இந்த விலையில்லா சைக்கிள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில வண்டிகள்ல வந்து பெடலையே காணா, ஒரு சில எல்லா வண்டிகளுமே காத்த காணா.
தெளிவா கேக்குறேன், உங்க சைக்கிள் இங்க இருக்கு, நாங்க அடிச்ச காத்து எங்க?
காத்து காத்தோட காத்தா கலந்துருக்கான். வேணும்னா அந்த பொம்பளை என்ன ரெண்டு குத்து வேணா குத்தி எடுத்துட்டு போ.
இந்த குத்துறவெல்லாம் வேண்டாம், நீங்க புடுங்கி விட்ட காத்த என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த சைக்கிள் நீங்க எடுத்துட்டு போங்க.
காத்து இருக்கிற மாதிரி ஒரு பாவனை உருவாக்கி இருக்காங்க. வால் டீப் இல்லாம ஒரு டயரை வந்து போட்டிருக்காங்க. ஹேண்ட் பார் பாத்தீங்கன்னா ரைட் சைடுல திரும்பி இருக்கு, ஃப்ரண்ட் வீல் பாத்தீங்கன்னா நேரா இருக்கு. இப்ப ஹேண்ட் பார் எந்த பக்கம் திரும்பி இருக்கோ அந்த பக்கம் தான் அந்த வீல் இருக்கணும். ஆனா வீல் ஒரு பக்கம் இருக்கு, ஹேண்ட் பார் ஒரு பக்கம் இருக்கு.
ஹலோ, வண்டி என்ன விலை சொன்னீங்க?
ஒரே விலை
234 கோடி ரூபாய்.
15,000மா? ஐயா, பூரா அக்கக்கா கலண்டு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு, இதை போய் 15,000ங்கிற?
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.